ஹாய் உறவுகள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? விடுகதை போட்டி 7 கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால கொஞ்சம் சுணங்கிருச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க. முதல்ல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு மோஸ்ட் பெனிஃபிட்டாக இருக்கும். அப்புறம் போன தடவை நான் கேட்ட கேள்விக்கு நான் பதிலை சொல்லிடுறேன். போன தடவை கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், நான் உண்ணக்கூடிய நிறம் அப்படின்னு கேட்டேன். நிறைய பேர் நல்லா பதில், கரெக்டான பதில் சொல்லியிருந்தாங்க. ஆரஞ்சு ரொம்ப இலகுவான கேள்வி நான் போய் சொல்லியிருந்தேன். ஆரஞ்சு என்பது நான் உண்ணக்கூடிய நிறம். இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னால், மழை பெய்யும், மழை நமக்கு பெய்கிற மழை பெய்யுதுல, அப்போ மழை தண்ணி மேலேருந்து கீழே விழும், ட்ராப்ஸு கீழே விழும். மழை வந்தால் தண்ணி கீழே தானே விழும். அப்போது அதே மழை பெய்யும் போது மேலே ஒன்று போகும், அது என்ன? நல்லா கவனிங்க. மழை பெய்யும் போது மழை தண்ணி கீழே விழும். அதே மழை பெய்யும் போது சில நேரங்களில் மேலே ஒன்று போகும், அது என்ன? பெரும்பாலும் அது மேலே போகும், அது என்ன? அதை பதிலாக சொல்லுங்கள், பரிசாளுங்க. விரைவில் இது முடிவுக்கு வரும். முடிவுக்கு வந்த பிறகு எத்தனை பேர் அதிக பதில் சொன்னார்களோ அவர்களுக்கு பரிசு உண்டு. Good luck.